நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நம்மோட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா bala roast புகழ் யூடியூபர் பாலா இணைஞ்சிருக்காப்ல. நண்பரிடத்துல கேட்கறதுக்கு பல கேள்விகள் இருக்கு. அவர்கிட்ட கேள்வி கேட்டு சொல்ல பண்ணலான்னு இருக்கேன் இன்னைக்கு. வணக்கம் பாலா.
வணக்கம்ண்ணா.
ஏடா பின்குரல் காட்டி பின்னாடி இருந்து பேசுறேன்னு நினைக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்கிற தொழில்நுட்ப வசதி அம்பிடுதேன், இருக்கிற வசதியை வச்சு வேலை செய்யலாம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்கோம். பாலா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான புரட்சியாளர் இணையதளத்தில். நாம் தமிழர் கட்சிக்காக எந்த பிரச்சனை வந்தாலும் முட்டு கொடுத்து மண்டே வச்சு அண்டை கொடுத்து வீடியோ போடக்கூடிய ஆளு. அதனால அவர்கிட்ட சில கேள்விகளை கேட்டு எப்படி முட்டு கொடுக்குறாருன்னு பார்ப்போம். நண்பர் பாலா வந்து இப்போ வேட்பாளர் தேர்வு அப்படின்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் தேர்வு அப்படிங்கிறது வந்து மிக முதன்மையான ஒரு விஷயமா பார்க்குறோம். என்ன காரணம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இருக்கக்கூடிய வேட்பாளர் பட்டியலில் 16 பேர் வந்து மருத்துவர் நாம் தமிழர் கட்சி நிப்பாட்டுது. நாம் தமிழர் கட்சியோட முதன்மை கோரிக்கை வந்து ஆணும் பெண்ணும் சமம் என்கின்ற கோட்பாடை வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 20 பெண்கள் 20 ஆண்கள் நிப்பாட்டுறாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. சொல்லப்போனால் இது வந்து மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. 2019 நிப்பாட்டணும், 2021 நிப்பாட்டணும், இப்போ 2024 நிப்பாட்டுங்கிறப்போ மக்களுக்கு அது வந்து பொதுவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய வேட்பாளர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 16 பேர் வந்து மருத்துவர், ஒரு 8 பொறியாளர், 4 பேராசிரியர், 4 ஆசிரியர், 5 பட்டதாரிகள், அப்புறம் ஒரு சமூக செயல்பாடு 2 பேர், ஒரு விவசாயி சொல்லி ஒரு 40 பேரை அண்ணன் சீமானுக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த வேட்பாளர் தேர்வு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே மேடையில் ஒரு கட்சி அறிவிக்கணும், அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே வரும். 2016 இதை பண்ணணும், கடலூரில் பண்ணோம். இப்போ 2019 சென்னையில் பண்ணோம், 2021 சென்னையில் பண்ணோம், இப்போ 2024 சென்னையில் பண்ணுறோம். அப்போது ஒரு கட்சி ஒரு தனித்துவமாக தொடர்ச்சியாக எந்த ஒரு கட்சி கூட கூட்டணி இல்லாமல் பண்ணுது. இது மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா எல்லா கட்சியுமே ஒரு கட்சி கூட கூட்டணி வச்சு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம கட்சி அதையும் தாண்டி ஒரு தனித்துவமாக நிற்கி, என்ன காரணம்னா மக்களுக்கு நம்ம நம்பிக்கை கொடுக்குறோம். மக்களுடைய பெரிய நம்பிக்கை என்னன்னா, நமக்கு ஒரு கட்சிக்கு ஓட்டு போகணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம ஒரு வெற்றி பெறாங்க. வெற்றி பெற்ற பிறகு எந்த கட்சி எதிர்த்து தொடங்கினாங்களோ அவங்க கூடயே கரைஞ்சு போறாங்க. அப்ப அதெல்லாம் தாண்டி மக்களுக்கு நம்ம நம்பிக்கை விதைச்சிக்கிட்டே இருக்கோம்.
நீங்க நம்பிக்கையை விதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. இந்த நம்பிக்கை விதைச்சிருக்கிறேன் அப்படின்றத வந்து நம்ம எப்படி பார்க்கலாம்? இப்போ நம்பிக்கை அப்படின்றதுக்கு நீங்க எதை உதாரணமா சொல்றீங்க?
இல்லை, நம்பிக்கைங்கிறது எதை வச்சு பார்க்க பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தொடக்க காலகட்டத்தில் 2016 4 லட்சம் ஓட்டு வாங்குச்சு. இப்போ 2019 அது 19 லட்சம் ஓட்டா மாறுது. 2021 சட்டமன்ற தேர்தலில் இது எல்லாமே குறிப்பிட்ட காலகட்டத்தில் 2019க்கும் 2021க்கும் 2.5 வருஷம் தான் அங்கே இடைவெளி இருக்கு. அப்போ 17 லட்சம் ஓட்டு இருக்கக்கூடியது 2 மடங்கா மாறுது, 31 லட்சம் ஓட்டா மாறுது. இப்போ மக்கள் நம்ப போய் தான் நமக்கு வந்து வாக்கு செலுத்துறாங்க. அந்த நம்பிக்கை வந்து தொடர்ச்சியாக நம்ம மக்கள்கிட்ட விதைக்கிறோம். ஆனால் சீமான் எப்போன்னு சொல்றது ஒண்ணுதான், நம்ம எல்லாமே அறுவடைக்கான நாள் கிடையாது, விதைக்க நாளா பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்ப விதைக்க நாளா நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட ஒரு சித்தாந்தத்தை வந்து பரப்பிக்கிட்டே இருக்கு. என்னன்னா யார் கூட கூட்டணி இல்லைங்கிறது நம்ம கிட்ட முதல் முதல்ல எல்லாருமே கேட்பாங்க. நீங்க கட்சி தொடங்கின உடனே பொதுவாக கேட்கக்கூடிய கேள்விதான், நீ யார் கூட கூட்டணி வைப்பீங்க, யார் கூட போக போறீங்கன்னு கேட்பாங்க. ஆனா இப்போ நம்ம கிட்ட யாருமே அந்த மண்ணில் யாரும் போக மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு நாம் தமிழர் கட்சினாலே தனிச்சு தான் நிற்பாங்க, தனி கொள்கை நிற்பாங்கன்னு சொல்லி ஒரு 2 பேர் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம நிறைய இடங்களை டீ குடிக்க போறோம்னா ஒரு 2 பேர் கேட்பாங்க, உங்க கட்சி யார் கூட கூட்டணி கேட்பாங்க. நம்ம பதில் சொல்றது முன்னக்கூட்டி கூட நிற்கிறாங்கன்னு சொல்லுவாங்க, அவங்க தனியாளா பண்ணிப்பாங்க, சீமான் ஆளுப்பா தனியா நிற்பாங்கப்பாங்க. அப்ப அந்த நம்பிக்கை மக்கள்கிட்ட விதைக்கும் பாருங்க, யாரு கூட கூட்டணி இல்லை, தனிச்சு நிற்பாங்க. ஒரு இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கையாக அந்த சீமானுடைய நாம் தமிழர் கட்சி போய் நிற்குது. அந்த நம்பிக்கை பிரதிபலனாக தான் பல தேர்தல்களில் நம்ம நிற்கும் போது வாக்கு சதவீதம் நமக்கு கூடிக்கிட்டே போகுது. நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கு. இதோ பெரிய மாற்று தான் நமக்கு வந்து. எந்த ஒரு பின்புலம் இல்லை, ஓட்டு காசு கொடுக்கல, வேட்பாளர் முழுக்கவே சீமானை நிப்பாட்டக்கூடியவங்க, ஒரு பிரபலமா இருக்கக்கூடியவங்க, எதையும் அடிப்படையில் இல்லாம அந்த சீமான் சொல்லக்கூடிய அந்த ஒற்றை வார்த்தையை சீமான் செய்யக்கூடிய தத்துவத்திற்கு இங்க வாக்கு செலுத்துறாங்கன்னா இதுதான் பெரிய ஒரு மாற்று நம்பிக்கை. இது வந்து
நீங்க நம்பிக்கை அப்படின்றதுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கீங்க. இதெல்லாத்தையும் தாண்டி எல்லா மக்களுமே எல்லா கட்சி மேலேயுமே நம்பிக்கை வைக்கிறாங்க. அந்த கட்சியுடைய தொண்டர்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அண்ணாமலை மேல ஒரு பெரிய நம்பிக்கை என் தொண்டர்கள் வைக்கிறாங்க, திருமா மேல அந்த கட்சியுடைய தொண்டர்கள் நம்பிக்கை வைக்கிறாங்க, வைகோ மேல நம்பிக்கை வைக்கிறாங்க, கமலஹாசன் மேல நம்பிக்கை வைக்கிறாங்க. இந்த நம்பிக்கைக்கும் உங்க நம்பிக்கைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம் நினைக்கிறீங்க? நம்பிக்கைங்கிறது பொதுவா இருக்குது, உங்க கட்சிக்கும் மற்ற கட்சிக்குமான நம்பிக்கை என்ன வித்தியாசம்?
இல்ல நீங்க இல்ல ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு. நம்ம அதுக்கு நிறைய உதாரணங்கள் கொடுக்கலாம். இப்போ நீங்க சரத்குமார் எடுத்துக்கலாம், டிடிவி தினகரன் எடுத்துக்கலாம். இந்த கட்சியினுடைய கூட்டணி பார்த்துக்கிட்டீங்கன்னா சந்தர்ப்பவாத கூட்டணி தான். இப்போ இணையதளத்தில் நீங்க நிறைய நீங்க வந்து கண்கூடாக பார்க்க முடியுது. சரத்குமார நம்பிக்கையை வச்சு நம்ம ஊர்லேயே நம்ம பகுதியிலே நமக்கு தெரிஞ்சவங்க பல வழக்குகள் சந்திச்சிருக்காங்க, பல பொருளாதாரத்தை இழந்திருக்கிறாங்க. ஆனா அதே சரத்குமார் நம்ம வச்ச நம்பிக்கையை இன்னைக்கு என்ன பண்றாங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஊர்ல வந்து சரத்குமார் பின்னாடி போயிட்டாங்க. அவங்க அதை விட்டு சரத்குமார் கட்சி மாதிரி பிஜேபிக்கு போனாலுமே இன்னும் சரத்குமார் தலைவரை ஏற்றக்கூடியவங்க நம்ம ஊர்ல அதிகமாக இருக்கிறாங்க. அப்ப அவங்க நம்பிக்கையை வந்து சரத்குமார் ஏமாத்துறாரு. சரத்குமார் மீது அவர் வைக்கக்கூடிய நம்பிக்கை கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கு. அதே நீங்க அண்ணாமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா பல ஊழலை பத்தி பேசுவாரு, பல விஷயங்களை பத்தி பேசுவாரு, பல கருத்துக்கள் எடுத்து நல்லா வைப்பாரு. ஆனா அவர் கட்சி சார்ந்த நிகழ்வுகள், அவர் கட்சி சார்ந்த ஒரு பிரச்சனை வரும்போது கூட்டணி கட்சிகளுக்கு குறிப்பாக அவர் ஏடிஎம் கூட கூட்டணி இருக்கும்போது பல ரைடுகள் வந்துச்சு. விஜயபாஸ்கர் மீது பெரிய ஊழல் வந்துச்சு. அதிமுகனுடைய முதன்மை பொறுப்புல இருக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதாவையே நீதிமன்றத்துல குற்றச்சாட்டப்பட்ட ஒருத்தங்க தான். அப்போ இது நம்பிக்கையா இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் அவருக்கு வேணும்னா ஒரு விஷயத்தை பேசுவார், வேண்டாம்னா அதை கழட்டி விட்டு எடப்பாடி விமர்சனம் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான். ஆனால் சீமான் அவர்கள் போகக்கூடிய பாதைகளை தொடர்ச்சியாக எந்த ஒரு சலசலமும் இல்லாம நேர்மையான பாதையில போய்கிட்டு இருக்காங்க. அப்ப அண்ணன் சீமான் சொல்லக்கூடிய விஷயத்திற்கும் அண்ணாமலை போன்றவர்கள், சரத்குமார் போன்றவர்கள், இல்லை இங்க இருக்கக்கூடிய பாமகவா இருக்கலாம், எல்லா கட்சியுமே சந்தர்ப்பவாதமா தான் இருக்கு. அண்ணன் சீமான் களத்துல தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட பல கருத்துக்களை விதைக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க சீமானுடைய கருத்துக்களை மிக முதன்மையான ஒண்ணு, அண்ணன் என்ன சொன்னாலுமே தம்பிகள் எல்லாருமே கேட்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதுல ஒரு ரொம்ப குறிப்பிட்ட சொல்லணும்னா, நம்ம வேட்பாளருடைய பிரச்சாரத்துக்கு வேட்புமனு தாக்கல் பண்ண போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல அண்ணன் மற்ற கட்சி வேட்பாளரை பண்ணும்போது ஒரு அலப்பறை பண்ணுவாங்க, ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு குறைச்ச கொடுத்துட்டே இருப்பாங்க பொதுமக்களுக்கு. நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு வேட்புமனு தாக்கல் பண்ண போறாங்கன்னா அண்ணன் சீமான் ஒரு வாரம் சொன்னா போதும், பின்னாடி போகக்கூடியவங்களும் தலைக்கவசம் அணிஞ்சிட்டு தான் போகணும்னு சொன்னாங்கன்னா ஒட்டுமொத்த பேர் அதை நம்பிக்கையை காப்பாற்றுவாங்க. அப்ப சீமான் நம்ம வச்சிருக்க நம்பிக்கையை தாண்டி அண்ணன் நாங்க முழுமை நம்பிக்கை தான் இது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பெரிய உதாரணம் பார்த்துக்கிட்டீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களை எப்போதுமே நாம் தமிழர் கட்சிக்காரங்க பார்த்தாங்கன்னா ஒரு பெரிய கோஷம் என்னன்னா நாம் தமிழர் நாம் தமிழர் தான் கோஷமே விடுவோம். அதான் பெரிய முழக்கம் நமக்கு இருந்துச்சு. ஆனா அண்ணன் ஒரே ஒரு மேடையில ஒரே ஒரு முறை தான் சொன்னாங்க, கட்சி பேரை சொல்லி யாராவது பிரச்சனை பண்ணுவாங்களா, தலை பிரபாகரன் வாழ்க தமிழ்தாய் வாழ்கன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொன்னார். அதற்கு பிறகு நீங்க அந்த நாம் தமிழர் கோஷம் கொஞ்சம் குறைஞ்சி தலைவர் வாழ்க தலை பிரபாகரன் வாழ்க தமிழ்தாய் வாழ்கன்னு சொல்லுகின்ற கோஷம் தொடர்ச்சியாக குறைக்கு. அப்ப நம்ம அந்த அண்ணன் மேல முழுமையாக நம்பிக்கை வைக்கிறோம். ஏன்னா அண்ணன் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் பல காரணங்கள் இருக்கும். நீங்க அண்ணாமலைக்கும் நாம் தமிழர் கட்சி நீங்க ஒப்பிடுறது ரொம்ப மிகப்பெரிய தப்பு தான். ஏன்னா அண்ணாமலையுடைய
அண்ணாமலை நாம் தமிழர் கட்சி ஒப்பீடு வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த ஒப்பீடு அப்படின்றத நான் எதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா அரசியல் நிலைப்பாடுல சொல்றேன். இப்போ ஏன்னா ஒவ்வொரு கட்சியினுடைய தொண்டர்களும் அந்த கட்சியினுடைய தலைவர்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டா நிற்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி சரத்குமார் வந்து தொண்டர்கள் சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு ஒரு சரத்குமார் கட்சியை கலைச்சிட்டு வெளியே போயிட்டாப்ல. பாமக இப்போ இணைஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியினுடைய தொண்டர்களுடைய நிலைப்பாட்டுக்காக தான் அதை நான் கேட்டேன். இந்த ஒப்பீடு அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி உங்கள்கிட்ட நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னா, வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கல அப்படின்றீங்க. இதையே தான் எல்லா கட்சியும் சொல்லுது.
எல்லா கட்சியும் சொல்லுது, செய்தாங்க பார்க்கணும்ல. இப்போ நேத்து பாத்துக்கிட்டீங்கன்னா தேனியில நம்ம உதயநிதி ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்காரு. தமிழ் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு வாக்கு கேட்டிருக்காரு. வாக்கு கேட்டிருக்கும் போது கீழே வந்து 200 ரூபா கொடுக்குறாங்க. சொல்லக்கூடிய விஷயத்திற்கு செயல்பாடுக்கு வித்தியாசம் இருக்கு. நம்ம நேர்ல பாக்குறோம்ல. நீங்க நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட ஒரு 3 தேர்தல் சந்திச்சு, பொது தேர்தல் சந்திக்க போகுது, கிடைச்சது உட்பட பார்த்தா பல தேர்தல் சந்திச்சு நம்ம வந்து அதுல ஏதாவது ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஓட்டு காசு கொடுத்தாங்க, இல்ல ஒரு பரிசு பொருள் கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு கொடுத்தையும் காட்ட முடியுமா? வித்தியாசம் இருக்கு அவங்களுக்கு. அந்த செயல்பாடு இருக்கு. சொல்றது எல்லா கட்சியும் சொல்லுவாங்க. நீங்க உதயநிதி ஸ்டாலினே கூட்டு வந்து பேசினாலுமே ஓட்டு காசு வாங்கன்னு சொல்லுவாரு. ஸ்டாலின்ட்டே நீங்க எழுதி கொடுத்தாலுமே ஓட்டு காசு வாங்கன்னு சொல்லுவாரு. நீங்க எழுதி கொடுத்து அப்படியே சொல்லிடுவாரு. இல்ல நீங்க ஓட்டு நீ பேப்பர் எழுதி கொடுத்து அப்படி வாசிக்கக்கூடியவர் தான். அப்ப எந்த கட்சிக்கார தப்பு பண்ண ஒத்துக்கிடுவாங்க? தப்பு பண்ற ஒத்துக்கிட மாட்டாங்க. ஒரு மக்கள் கிட்ட நல்லவமா நடிப்பாங்க. ஆனா களத்து நிலவரம் எதுவும் பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி தான் உண்மையிலே சொல்லக்கூடிய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ மோடி நரேந்திர மோடி வராரு, நம்ம ஊர்ல இருந்து திருநெல்வேலி கூட்டம் போடுறாங்க. நம்ம சட்டக்கல்லுக்கு முன்னாடி தான் கூட்டம் நடக்கும் பாக்குறோம். நம்ம ஊர்ல இருந்து நிறைய பேரை வேன் பிடிச்சி கூட்டு போறாங்க, காசு கொடுத்து கூட்டு போறாங்க. இதே நாம் தமிழர் கட்சியில் நம்ம பல மாநாடுகளை போயிருக்கோம், பல கூட்டங்கள் கலந்துக்கிட்டோம். நம்ம ஒரு ஆளை கூப்பிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கை காசு போட்டு தான் அங்க வரணும். அவங்களே வண்டிக்கு அவங்களே வாடகை போட்டுக்கணும், சாப்பாடு போட்டு செலவு பார்த்துக்கணும், இன உணர்வோட வந்து நிக்கிறாங்க. அப்ப இரண்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு.
அதாவது மற்ற கட்சிகள் கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூட்டி வருது, நாம் தமிழர் கட்சி வந்து கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூட்டி வரல அப்படின்றத சொல்றீங்க.
உண்மை உண்மை
இது ஆணித்தரமா உண்மைன்னு ஒத்துக்கலாமா?
உண்மைதான். பல இடங்கள்ல நிரூபணம் இருக்கு. உங்களுக்கு தெரியாத முதல்ல எத்தனை கூட்டத்துக்கு நம்மளே வந்து ஆட்களை கூட்டு போனாலுமே அவங்களுக்கு கை காசை போட்டு தான் வருவாங்க. உணர்வா இருக்கவங்க கூட தான் களத்துல வந்து நிற்பாங்க. இப்போ இந்த மாற்று அரசுன்னு சொல்லக்கூடியதுக்கு வந்து எதற்கு naam tamilar katchi வந்து அடிப்படை மாற்றம் சொல்றோம்னா, மாற்றை வந்து நம்ம வந்து முதல்ல இருந்தே கொண்டு வரோம்.
ம்.
அந்த ஒரு பொறுப்பாளர் வாராருன்னா காசு கொடுத்தாதான் அந்த பொறுப்பாளர் வந்து வருவாரு, இல்லை இவர் மிக முக்கியமான பொறுப்பாளர், இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்னு சொல்லி naam tamilar katchi எதுவுமே கிடையாது. மாவட்ட செயலாளர் ஒண்ணுதான், இருக்கிற நாளைக்கு சேர்ந்த உறுப்பினர் ஒண்ணுதான். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நாளைக்கே நீங்க மாவட்ட செயலாளர் இருந்திருப்பீங்க, ஆனால் சீமானை பார்த்து புகைப்படம் எடுக்க வாய்ப்பு கிடைக்காம இருந்திருக்கும், எவ்வளவு சிக்கல் இருந்திருக்கும். ஆனா நாளைக்கே வந்து கட்சியை சேராருன்னா ஆனா சீமானை பார்க்க வாய்ப்பு கிடைக்கும், உடனே புகைப்படம் எடுத்துருவாங்க. இது எல்லாமே பாமர மக்கள், அதோட சுற்றுக்களை தாண்டி பாமர மக்கள் சீமானனை பிடிக்கக்கூடிய கூட புகைப்படம் எடுத்து வச்சிருப்பாங்க, சீமானனை பார்த்துருப்பாங்க, புகைப்படம் உடனே எடுக்க முடியும். ஆனா கட்சியில பல வருஷம் பயணிச்சிருப்பாங்க, இந்த புகைப்படம் எடுத்திருக்க முடியாது. அப்ப இந்த நம்பிக்கையை தொடர்ச்சியாக சீமானனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, துட்டுக்கு போட்டோ எடுக்கணும்னா 2000 ரூபாய் திமுகல. நீங்க வைகோ இருக்கார், பெரிய போராளிமார், அவர்கிட்ட போட்டோ எடுக்கணும், துட்டு கொடுக்கணும். ஆனால் சீமானவர்கிட்ட தான் நீங்க யாருனாலுமே எளிமையா பழக முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பாக ஒரு தலைவராக அந்த சீமானவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க.
சரி, இந்த மாதிரி மக்களோட இணைஞ்சிருக்கிற தலைவரா சீமான் அண்ணன் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ naam tamilar katchi வந்து இந்த மது ஒழிப்பு கொள்கை, விவசாய கொள்கைன்னு நிறைய கொள்கைகளை வச்சிருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச கொள்கையில முக்கியமான ஒரு 2 கொள்கை சொல்லுங்களேன். ம்.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் வைக்கக்கூடிய ஒவ்வொரு கொள்கையும் மிக முதன்மையான கோரிக்கை தான். அதுல பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நம்ம முக்கியமான விஷயம் தான். அதுல பார்த்துக்கிட்டிங்கன்னா பெண்களுக்கு சமத்துவம் கொடுக்கறது, அப்புறம் இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து ஜாதி பார்த்து வேட்பாளர் பாட்டும் போது naam tamilar katchi எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்த பார்க்க முடியுது. அப்ப குறிப்பா இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குது, இளைஞர்களுடைய நம்பிக்கையை பெறக்கூடிய கட்சியாக இருக்கு, தமிழ் மொழிக்கு முக்கியம் கொடுக்குது. தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா முதல் பொருளாக சீமான் வந்து நிற்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு சீமானுடைய கொள்கை வந்து மிக முதன்மையான கொள்கையாக இருக்கு, தமிழ்நாட்டுக்கு தேவைப்படக்கூடிய விஷயமாக இருக்கு. ஏன்னா இது இன்னையோட முடிய போறது கிடையாது. இப்ப நாளைக்கு ஆட்சி பிடிக்கிறதை தாண்டி இன்னும் 50 வருஷம் ஆனாலுமே naam tamilar katchi கொள்கையை தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இப்ப அண்ணாமலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பணம்பால் கொண்டு வரணும்னு சொல்லி சொல்றாரு. இப்போ விவசாயத்தை வந்து இப்போ நம்மளுடைய மதிப்பிற்குரிய விவசாயத்துறை அமைச்சர் இருக்கக்கூடியவர் இப்ப அறிவிச்சிருக்காரு, இந்த பட்ஜெட்ல 1 லட்ச ரூபா தனிப்பட்ட முறை பட்டதாரி விவசாய தொழிலுக்கு வந்தாங்கன்னா 1 லட்ச ரூபா கொடுப்போம்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ம்
போன பட்ஜெட்ல அறிவிச்சிருந்தாங்க பனை மரம் வந்து தமிழ்நாடு முழுக்க நட போறோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா naam tamilar katchi பல வருடங்களாக சுற்றுச்சூழல் சார்பாக பனை மரம் நடுற விஷயமாக இருக்கலாம். எல்லாமே நம்ம மாற்றை எடுத்து வச்சோம். இந்த மாற்று இன்னைக்கு பிற கட்சிகள் வந்து கடைபிடிக்கு நம்ம கொள்கையை வந்து நம்ம செயல்படுத்த நினைக்கிறோம், அது திமுக செயல்படுத்த அது பெரிய ஒரு வெற்றி நமக்கு வந்து.
அதாவது நீங்க நினைக்கிறத திமுக செயல்படுத்துது அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க.
நாங்கள் நினைக்கிறத தாண்டி எங்கள் கொள்கை முதல்ல தேவைப்படுது தமிழ்நாட்டிற்கு. அண்ணன் சொல்றது ஒன்று, இது உங்களுக்கு தேவையா தேவையில்லையாங்கன்னு நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பல விஷயங்கள் சீமான் சொல்லக்கூடிய விஷயங்கள் தமிழ்நாட்டிற்கு பல இடங்கள் நடந்திருக்கு, நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். பல விஷயங்கள் சாத்தியப்படுத்தியிருக்காரு. சீமான் பேசும்போது பொய் எடுத்துக்கூட்டி பேச சொல்லக்கூடியவங்க இன்னைக்கு பட்டதாரி விவசாயிகள் வந்து மோனந்தங்கராஜ் பாராட்டுறாரு, சட்டமன்ற உறுப்பினர், கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர். அப்ப தமிழ்நாட்டினுடைய விவசாயத்துறை அமைச்சர் வந்து பட்டதாரிகளுக்கு விவசாயிகள் வந்தா தனிப்பட்ட மானியம் கொடுக்கன்னு சொல்றாரு, அதுக்குன்னு தனிப்பட்ட நிதியை ஒதுக்குறாங்க. அப்ப எல்லாமே பல வருடங்களுக்கு பிறகு நம்ம நாட்டிற்கு நம்ம மண்ணுக்கு என்ன தேவையோ முன்னக்கூட்டியே கணிக்க வேண்டியது. இது வந்து இன்னைக்கு பேசப்பட்ட கொள்கை கிடையாது. 2016 செயல்பாட்டு வரை நம்ம கொடுக்குறோம். அதனுடைய மீட்சி தான் இந்த பிஜேபி இல்லை திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், அண்ணன் சொல்லக்கூடிய கொள்கையை எடுத்து தான் அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காங்க, கண்கூடாக பார்க்க முடியுது.
இப்போ naam tamilar katchi மேல என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இவ்வளவு பெரிய மாநாடு, இவ்வளவு பெரிய கூட்டங்கள்லாம் நடத்துறாங்களா, இதுக்கான பணம் எங்கிருந்து வருது அப்படின்ற கேள்வி வந்து இணையதளங்களை தொடர்ந்து வைக்கிறாங்க.
நாம் தமிழர் கட்சிக்கு பணம்ங்கிறது வந்து சும்மா அப்படியே போற போக்கில் வந்து யாரும் கொடுத்துட மாட்டாங்க. முதல் விஷயம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பணம் வருதுங்கிறது நேரடியாக தேர்தல் ஆணையத்தில் நம்ம அந்த வரி பணம் இருக்கு தெரியுமா, டேக்ஸ் சொல்லுவாங்க, அந்த டேக்ஸு 3 ஆண்டுகளாக கட்டிக்கிட்டு இருக்கோம். நேரடியாக கட்சியுடைய வங்கி கணக்கு தான் வந்துகிட்டு இருக்கு. நாங்கள் சொல்ல அண்ணன் சொல்ற மாதிரி பிச்சை எடுத்து தான் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். கட்சியை விரும்பக்கூடியவங்க, கட்சியை நேசிக்கக்கூடியவங்க திரள் நிதின்னு போட்டு ஓப்பனாக கேட்குறோம். திமுக மாதிரி இல்லை பாஜக கட்சி மாதிரி, காங்கிரஸ் கட்சி மாதிரி இல்லை அதிமுக கட்சி மாதிரி தேர்தல் பத்திரம் மூலமாக இந்த மார்டின்ட்ட போய் 1000 கோடி வாங்குறது, வேதாந்த நிறுவனத்திலிருந்து 500 கோடி வாங்குறது, இல்லை பல நிறுவனங்கிட்டிலிருந்து காசு வாங்க வேலை நம்ம பார்க்கல. மக்கள்கிட்ட நேரடியாக வாங்குறோம். இதுல என்ன பெரிய வைத்திருச்சல் இருக்கு? மக்களுடைய காசு, மக்களுக்காக நான் உழைக்க போறோம். எங்ககிட்ட பொருளாதாரம் இல்லை. அவ பொருளாதாரம் இருக்கக்கூடிய எங்க நேசிக்கக்கூடிய இந்த மாடு, இந்த மண், இந்த நாடு, இந்த மண்ணு, இந்த மக்கள் எப்படி செழிக்கும்னு சொல்லி நம்ம பேசுறது வெளிநாட்டில் இருக்கிறவங்க சாத்தியப்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க விஷயம், இப்ப பாலித்தீனை பத்தான சீமான் நெகிழி ஒழிப்புன்னு சொல்றாங்க. இதே விஷயத்த சிங்கப்பூரத்தை கண்கூடா பார்த்துட்டு இருக்காரு. அப்ப அவர் பாக்குறாரு, இங்க ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இங்க திமுக செய்ய மாட்டேங்க, அதிமுக செய்ய மாட்டேங்க. அவர் பார்க்கும்போது இவங்க ஏதோ ஒன்று பேசுறாங்க, ஏதோ மாற்றம் வராது, சிங்கப்பூருமா நம்ம ஊர் வந்துடாதா அப்படிங்கிற நம்பிக்கையில அந்த தமிழர்களுடைய ஒற்றுமையில கட்சி வழிநடத்துவதற்கு நமக்கு பொருளாதாரம் தேவைப்படுது. கட்சிக்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். அப்ப நம்ம நேரடியாக தான் கேட்கிறோம். யார்ட்டையும் ஏமாத்தி வாங்க போறது கிடையாது. இல்ல தேர்தல் ஆணையத்தை ஏமாற்ற முடியுமா? இல்ல இங்க இருக்கக்கூடிய ரா அமைப்பு இருக்கு, எத்தனை அமைப்பு இந்திய ஒன்றியத்துல இருக்கு, தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனை அமைப்புகள் இருக்கு, வருவாய்த்துறை இருக்கு, அமலாக்கத்துறை இருக்கு, இவங்களை ஏமாத்தி வந்து எதுவும் பண்ண முடியாது. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை பொறுப்பு இருக்கக்கூடியவங்க வீட்டுக்கு என்ன ரைடு தான் வருது. அமலாக்கத்துறை வரல, ஐடி ரைடு வரல, வருமான வரி சோதனையும் வரல. அப்ப இதுல பார்க்க முடியும் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம உண்மையா களத்துல நின்றுகிட்டு இருக்கோம், வெளிப்படையா காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இது அதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
நிதி வருது, நிதி வருது, எங்கே நிதி வரல. கட்சி நேசிக்கக்கூடியவங்க வங்கி கணக்கு அனுப்புறாங்க. போற பக்கம் வானத்துல இருந்து போட்ட முடியுமா நிதியை வந்து? இல்லை பூமிக்குள்ள புதைச்சிட்டு போயிட்டாங்க தூக்கிட்டுமா வந்து செலவு பண்ண முடியுமா? எல்லாத்துக்கும் கணக்கை காட்டணும் தேர்தல் ஆணையருக்கு. ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா தேர்தல் ஆணையத்துல கணக்கு காட்டும் போது எங்க நிதி வந்திருக்குன்னு காட்ட தான் முடியும். அப்ப எவ்வளவு செலவு பண்ணிருக்குன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு கூட்டத்தையும் நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த 2 நாளைக்கு முன்ன குட்டி வேட்பாளர் பொதுக்கூட்டம் நடத்துறாங்க, பெரிய அளவுல கூட்டம் நடத்துறாங்க. கட்சிக்குன்னு பாத்தீங்கன்னா விசிய கட்சியில கூட ஒருத்தர் புதுசா வந்து சேர்ந்துட்டார், மார்ட்டினுடைய மரும வந்து இறத்து சேர்ந்துட்டாப்புல. அப்போ அந்த கட்சிக்கு புரதம் பண்றதுக்கு ஒருத்தர் வந்து நிக்கிறார். ஆனா naam tamilar katchi பாத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே நாங்க கொடுக்கக்கூடிய செலவு தான். நாங்க எங்க கிட்ட வரக்கூடிய, இப்ப எனக்கு ஒரு வருமானம் வருதுன்னா, இப்ப நான் ஒரு 10 பேர் நான் கூட்டு போறோம்னா அவன் செலவு நான் பாத்துக்கிடுவோம், இப்படிதான். அப்ப என்னால முடிஞ்ச நிதியை கொடுக்குறோம் நிதிக்கு.
இப்போ கட்சிக்கான பொருளாதாரத்தை கட்சியின் தொண்டர்கள் பொதுமக்களே கொடுக்குறாங்க அப்படின்றதா சொல்றீங்க.
ஆமா, நாங்க அவங்க கிட்ட நேரடியாக வாங்குறோம். இது வந்து நம்ம மறைமுகமா வாங்கல, நேரடியாக அவங்க கிட்ட வாங்குறோம். அவங்களுக்காண்டி உழைக்க அவங்க கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். இது வந்து
சரி, அதெல்லாத்தையும் தாண்டி உங்களிடத்துல இறுதியாக ஒரு கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தொடர்ந்து வந்து இணையதளங்களில் வந்து நிறைய பேச்சாளர்கள் பேசுகிறாங்க. இந்த பேச்சாளர்களுக்கெல்லாம் நீங்கள் சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு பதில் சொல்லுங்கள்.
நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக எதற்காண்டி பேசுறாங்கன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இங்க அண்ணனுடைய வளர்ச்சி வந்து தமிழ் தேசியம் வந்து பல பேருக்கு வந்து கதிகலங்க வைக்கும். என்ன காரணம்னா, இங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு கட்சி தொடர்ச்சியாக எந்த கட்சி கூட கூட்டணி போல. டிடிவி தினகரன் பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த கூட்டணி பாருங்க, TTV Dhinakaran OPS TTV Dhinakaran நேர் எதிரி. என்ன காரணம்னா, டிடி தினகரனை கட்சியை விட்டு நீக்கினவர் தான் ஓபிஎஸ் கூட்டணிக்கு போறாங்க. இன்னொரு பக்கத்துல பிஜேபி ஓபிஎஸ் எதிர்த்தவங்க டிடிவி தினகரனை முடக்குன்னு பார்த்தாங்க 2016 சட்டமன்ற தேர்தலில், எங்க ஆர்கே நகர் இடைத்தேர்தலில். அப்புறம் இப்ப பல பாமக கட்சி பிஜேபிக்கு இடஒதுக்கீடுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய கட்சி. அப்ப இந்த கட்சி கூட்டணிக்கெல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா எதுனாலும் பரவாயில்ல, தேர்தலில் போய் ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஆனா naam tamilar katchi எந்த கட்சி கூடயும் கூட்டணி கிடையாது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இவங்க எல்லாரும் ஒரு கட்டத்தை தேர்தல் நட்பு கூட்டணி தேச நலன் ஓடி போயிருந்தாங்க. நம்ம தேச நலன் கிடையாது, ஒரு நலன் கிடையாது, மக்கள் நலன் நம்ம நிக்கிறோம். அப்ப உண்மை மக்கள்கிட்ட பேசும்போது மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. இந்த புரிதல் வந்து இந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு பயத்தை கொடுக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் ஒட்டுமொத்தமாக naam tamilar கட்சியை எதிர்ப்பதற்கு முதன்மை காரணமாக இருக்கு.
சரி, இவ்வளோ நேரம் உங்களிடத்துல ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஸ்கஷன் பண்ணோம். அடுத்த ஒரு பதிவில் இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு காத்திருக்கோம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.